இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுச்சேரி, Karaikal பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக பெருஞ்சாணி அணை மற்றும் புத்தன் அணை பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருந்தது. அதிகபட்சமாக தூத்துக்குடியில் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்று காலை வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை நான்கு முப்பது மணி அளவில் ஒரிசா மாநிலம் கோபால்பூருக்கு அருகே கரையை கடந்து தற்போது தெற்கு ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் படிப்படியாக வலுக்குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறையக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் Karaikal பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.